இளைஞர்கள் அறிவுரையாக நம்ம அவங்களுக்கு சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. நடத்தி காமிச்சு அந்த வாழ்க்கையை பார்த்து தான் அவங்க புரிஞ்சுக்கணும் ஒழிய, இப்போ இன்னும் இருந்து இன்னும் கஷ்டப்படாமல் போனாரு அது ஒரு விதத்தில் பரவாயில்லையா தோணுது. ஆனால் நாம் இனிமே தனியாக இருக்க வேண்டுமே என்று நினைக்கும் பொழுது கொஞ்சம் கவலையாக இருந்தது. நம்ம இளமை காலத்தில் சிலதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. அதே நம்ம முதுமை காலம் வரும்போது நம்ம இப்போ கற்றுக்கணும்னு எனக்கு ஆசைப்பட்டு பாட்டு கிளாஸில் சேர்ந்து பாட்டு கற்றுட்டேன். யாரையும் நம்ம வந்து தொந்தரவு பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் குடும்பம், அவங்களுக்கு குழந்தை இருக்குது, அவங்களையும் கவனிக்கணும், நம்மளையும் பார்க்கணுன்னா நம்ம முடியாது. ஆனால் நான் தனியாகவே இருந்து எல்லாத்தையும் சமாளித்தேன். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் சரஸ்வதி முருகேசன். எனக்கு எழுபத்தேழு வயதாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் நான் பிறந்தேன். என்னுடைய தந்தையார் பெயர் சண்முக முதலியார், தாயார் பெயர் செல்வநாயகி அம்மாள். எனக்கு ஒரு அண்ணன், இரண்டு தம்பி, ஒரு அக்கா, ஐந்து பேர் நாங்கள் மொத்தம். என் தந்தை போலீஸ் காவலராக பணியாற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சிஐடியாக விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றினார். அப்பொழுது திரு ராஜாஜி அவர்களிடம் அவர் மெய்க்காப்பாளராக பணியாற்றினார். அவருடைய சேவையை பாராட்டி ராஜாஜி அவருக்கு கைப்பட ஒரு சர்டிஃபிகேட் வழங்கினார். அவருடைய உழைப்பால் தான் எங்கள் குடும்பம் நன்றாக நடந்து வந்தது. நாங்கள் மந்தவெளியில் ராப்பர்சன்பேட்டையில் வசித்து வந்தோம். என்னை அங்கே மாநகராட்சி பள்ளியில் தான் எங்கள் அம்மா என்னை கொண்டு சேர்த்தார்கள். ஆறாம் வகுப்பு வரை அங்கு படித்து ஏழாம் வகுப்புக்கு சென்ட் ரஃபேல்ஸ் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் சாந்தோமில் சேர்ந்தேன். அதே பள்ளியில் நன்றாக படித்து எஸ்எஸ்எல்சி முடித்தேன். அதே பள்ளியிலேயே அதே காம்பவுண்டில் சென்ட் ஜோசப்பில் எஸ்எஸ்எல்சி முடிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் எஸ்எஸ்எல்சி முடித்தேன். உடனே அறுபத்தஞ்சிலேயே சென்ட் ஜோசப்பில் ஆசிரியர் பயிற்சி படிக்க சேர்ந்தேன். ஆசிரியராக அறுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வரைக்கும் முடித்தேன். எனக்கு காலேஜ் சேர வேண்டும் என்று எனக்கு மிகவும் விருப்பம். ஆனால் என் அம்மாவுக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் அப்ளிகேஷன் வாங்கியும் காலேஜில் சேர முடியாமல் போனது எனக்கு மிகவும் வருத்தம். அதனால் என் தந்தை நீ ஆசிரியராக சேர்ந்து பயிற்சி எடு என்று சொன்னதால் ஆசிரியராக இருந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஹோட்டல் எஸ்டேட் பரிமய ஸ்கூலில் பணியாற்றினேன். எனக்கு இருபத்தி ரெண்டு வயதில் திருமணம் செய்வதற்காக ஏற்பாடு பண்ணார்கள். என் கணவருடைய குடும்பம் மின்டில் இருந்தது. எங்கள் உறவினர்கள் மூலமாக தான் அவர்கள் வந்து என்னை பார்க்க வந்தார்கள். அவர் எல்ஐசியில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் வந்து பார்த்தும் என் அப்பா போய் எல்ஐசியில் மாப்பிள்ளை பற்றி விசாரித்தார். மாப்பிள்ளை நல்ல குணமாக இருக்கிறார் என்று நினைத்து சரி, இதை முடித்து விடலாம் என்று நினைத்தார்கள். அவருடன் கூட பிறந்தவர்கள் பெரிய குடும்பமான ஒன்பது பேர் மொத்தம் அவங்க. இவர் வந்து மூன்றாவதாக பிறந்தவர். இவரோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மயிலாப்பூரில் தான் என்னுடைய திருமணம் நடந்தது. அந்த கூட்டு குடும்பத்தில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தொடங்கினோம். நான் கூட்டு குடும்பத்தில் நான் போகும்போது அங்கே ஒரு நாத்தனாரும் மூன்று மச்சனர்களும் இருந்தார்கள், மாமியார் இருந்தார்கள். நான் காலையில் எழுந்து நான் எல்லா வேலைகளும் செய்து, எனக்கே சமையல் செய்து நானே எடுத்துக்கொண்டு இரண்டு பேருந்துகள் மாறி வரும்படியானது. எங்கள் இரண்டு பேரோடைய வருமானத்தை வைத்து தான் அந்த குடும்பமே நடத்தும்படிய சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம். அதே மாதிரி அந்த குடும்பத்தை நடத்தி என் நாத்தனாருக்கும் நான் கல்யாணம் பண்ணி மூன்று மைத்துனர்களும் நான் போகும்போது படித்து கொண்டிருந்தார்கள். அவர்களையும் படிக்க வைத்து எல்லா கடமையும் நான் முடித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் எனக்கு மகள் பிறந்தாள். அவளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்து நன்றாக படிக்க வைத்தேன். இன்ஜினியரிங் முடித்ததும் அவளுக்கு வேலை கிடைத்தது. சைதாப்பேட்டையில் ஸ்கொயர் டி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து பணியாற்றினார். அவங்க ஒரு ப்ராஜெக்டுக்காக லண்டனுக்கு அனுப்பிச்சாங்க. இது வரைக்கும் எங்கள் வீட்டில் யாருமே வெளிநாட்டுக்கு சென்றோ வெளியில் சென்றோ படிக்க அனுப்புவதே ரொம்ப கஷ்டம் அவர்கள் குடும்பத்தில். அப்படி இருக்கும்போது இவள் என லண்டனுக்கு சென்று இரண்டு வருடங்கள் ப்ராஜெக்ட் முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எனக்கு மகன் பிறந்தான். அவன் பெயர் சரவணன். அவனை மெப்கோ இன்ஜினியரிங் காலேஜ் சிவகாசியில் இன்ஜினியரிங் முடித்தான். அவன் மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். நாங்கள் அவனை கஷ்டப்பட்டு அமெரிக்காவுக்கு அனுப்பி புளோரிடா மாகாணத்தில் அவன் எம்எஸ் பண்ணினான். நாங்கள் இரண்டு பேரும் சம்பாத்தியத்தில் தான் இவ்வளவும் நடந்தது. எனக்கு தாய் வீட்டு சொத்தோ இல்லது மாமியார் வீட்டு சொத்தோ எதுவும் கிடையாது. எங்களுடைய உழைப்பு கடவுளோட அருள். இப்படி பரபரப்பாக நான் காலையில் எழுந்து கடமைகளை முடித்துவிட்டு பள்ளிக்கு சென்று குழந்தைகளையும் கவனித்து எல்லா வேலைகளையும் செய்து பரபரப்பாக ஓடிக்கொண்டே இருந்தேன் முப்பத்திரெண்டு ஆண்டுகள். என் கணவர் இரண்டாயிரத்தில் ஓய்வு பெற்றார். நான் இரண்டாயிரத்தி ஐந்தில் ஓய்வு பெற்றேன். ஆனால் ஓய்வு பெற்றிருக்க அடுத்த நாளே நான் சும்மா இருக்கவில்லை. உடனே நம்ம எப்படி நம்ம வேலையில் நம்ம சுறுசுறுப்பாக இருந்தோமோ அதே மாதிரி இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். காலையில் எழுந்து தியானம் செய்து உடற்பயிற்சி செய்து அதுக்கப்புறம் கலாட்சேத்திராவுக்கு வாக்கிங் போவேன். அங்கேருந்து வந்து திருப்பி நம்ம வீட்டில் சமையல் முடித்து அப்புறம் எப்படி நம்ம இளமை காலத்தில் எதெல்லாம் எனக்கு கற்றுக்க முடியலையோ அதை நம்ம இப்போ கற்றுக்கணும்னு எனக்கு ஆசைப்பட்டு பாட்டு கிளாஸில் சேர்ந்து பாட்டு கற்றுட்டேன். திருப்புகழ் கிளாஸ் சேர்ந்து திருப்புகழ் கற்றுட்டேன். லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், நாராயணியம் எல்லாமே கற்றுக்கொண்டேன். அப்பொழுதுதான் நம்முடைய மனது வந்து நன்றாக இருக்கும். நம்ம இளமை காலத்தில் சிலதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. அதே நம்ம முதுமை காலம் வரும்போது நம்ம அதையெல்லாம் செய்ய முடியும். இரண்டாயிரத்தி ஐந்தில் என் மகனுக்கும் திருமணம் நடந்தது. என் மருமகளும் இன்ஜினியர் தான். அதே இரண்டாயிரத்தி ஐந்து நவம்பரில் என் கணவருக்கு காலில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்படி ஆகிவிட்டது. அட்பட்ட பிறகு நான் தான் அவரை நன்றாக குணப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து வந்தேன். இப்படியே பல காலம் ஓடிக்கொண்டிருக்கும்போது அதுக்குள்ளே எண்பது வயது வந்துவிட்டது. சரி, அப்போது கொரோனாவும் வந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் அந்த கொரோனா காலத்திலேயே அவர் ரொம்ப ஆசைப்பட்டார், சதாபிஷேகம் நடத்த வேண்டும். ஏன்னா எங்கள் திருமண வாழ்க்கையில் நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இருபத்தைந்து ஆண்டுகள் கொண்டாடினோம். சஷ்டிப்த பூஜை நடந்தது. சதாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டதால் நான் ரொம்ப முயற்சி எடுத்து, அப்போ அவருக்கு அந்த அளவுக்கு உடல்நிலை கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. இருந்தாலும் நான் ரொம்ப முயற்சி எடுத்து சதாபிஷேகத்தை இங்கே சென்னையிலேயே அப்போது ஐம்பது பேர்கள் வைத்து தான் கொண்டாட வேண்டும் என்று ஒரு ரூல் இருந்தது. அதனால் ஐம்பது பேரை வைத்து நல்ல விமரிசையாகத்தான் சதாபிஷேகமும் நடந்தது. அது அவருக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. மனைவி இவ்வளவு அழகாக ஏற்பாடுகள்லாம் செய்து சதாபிஷேகம் செய்திருக்கிறாள் என்று எல்லாரிடமும் பெருமையாக பேசினார். சதாபிஷேகம் முடிஞ்சதிலிருந்து அவருக்கு உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது பிரச்சனைகள் வர ஆரம்பித்தது. ஆனால் நாளாக ஆக அவரால் கொஞ்சம் நடக்க முடியாமல் போயிடுத்து. சரின்னு அது அப்புறம் வாக்கர் வச்சு நடக்க வைத்தேன். ஆள் போட்டும் பார்த்துட்டேன். அந்த மாதிரி இரண்டு வருடங்கள் கொஞ்சம் மிகவும் கஷ்டப்பட்டார். அப்பொழுது என் பிள்ளைகள் இரண்டு பேரும் பெங்களூரில் தான் இருந்தார்கள். ஆனாலும் யாரையும் நம்ம வந்து தொந்தரவு பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் குடும்பம், அவங்களுக்கு குழந்தை இருக்குது, அவங்களையும் கவனிக்கணும், நம்மளையும் பார்க்கணுன்னா நம்ம முடியாது. ஆனால் நான் தனியாகவே இருந்து எல்லாத்தையும் சமாளித்தேன். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவருக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமாக போய்விட்டது. நான் அதற்குள்ளே சரி டாக்டருக்கு ஃபோன் பண்ணிடலாம், டாக்டரை வீட்டுக்கு கூட்டுடலான்னு சொல்லிட்டு நான் டாக்டருக்கு ஃபோன் அடித்து, டாக்டர் அடுத்த பத்தாவது நிமிடத்தில் வருகிறார். அதற்குள்ளே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. ஆனால் அது எங்களுக்கு தெரியவே இல்லை. ஏதோ மூச்சு விட முடியல, சிரமப்படுறான்னு நினச்சோம். ஆனால் டாக்டர் வந்து பார்த்துட்டு, இல்லைம்மா இயற்கை எய்து விட்டார் என்று டாக்டர் கூறிவிட்டார். வருத்தமான விஷயம்தான். ஆனால் அவரை ரொம்ப இன்னும் இருந்து இன்னும் கஷ்டப்படாமல் போனார். அது ஒரு விதத்தில் பரவாயில்லையா தோணுது. ஆனால் நாம் இனிமே தனியாக இருக்க வேண்டுமே என்று நினைக்கும் பொழுது கொஞ்சம் கவலையாக இருந்தது. இப்போ மூன்று வருட காலம் ஆகிறது அவர் மறைந்து. இந்த மூன்று வருட காலமும் நான் தனியாக இருந்து சமாளித்தேன். இப்பொழுதுதான் நான் வந்து யூரோப் டூர், அவர் போன பிறகு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யூரோப் பதினைந்து நாட்கள் இந்த வயதில் நான் யூரோப் டூர் சென்று வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அது பல நாள் ஆசை, இரண்டு பேரும் சேர்ந்து போகணும்னு நினச்சோம். ஏன்னா அவருடைய அந்த கால் ஆப்ரேஷன் ஆனதோடு டாக்டர் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இல்லைன்னா அங்கே ரெண்டு பேருமே போயிட்டு வந்திருப்போம். என்னுடைய வாழ்க்கையை இப்படியே நான் நடத்தி கொண்டிருக்கேன். பல நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடன் சேர்ந்து எல்லா கோவில்களுக்கும் நாங்கள் சென்று வருவோம். எல்லா ஏற்பாடையும் நானே தான் செய்வேன். கார் புக் பண்ணுறதுலேருந்து டிக்கெட் புக் பண்ணுறதுலேருந்து எல்லாம் நான் தான் செய்வேன். அவர்களே சொன்ன சரஸ்வதி கிட்ட ஒரு வேலை செஞ்சு சொல்லிவிட்டால் போகிறோம், எல்லாம் க்ளீனாக நல்லா பண்ணிடுவா அப்படின்னு எல்லா அருமையும் என்னை பற்றி சொல்வார்கள். நம்ம இளமையாக இருக்கும்போதே நமக்கு முதுமை காலம் வரும் என்று நமக்கு தெரியும். நம்ம முதுமை காலத்தை நம்ம எப்படி கழிக்க வேண்டும் என்று நம்ம முதலிலிருந்தே நம்ம ஒரு தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதுக்கு தான் காலையிலேயே நம்ம எழுந்திருக்கிறது, காலையிலேயே தியானம் செய்வது. அந்த தியானம் செய்வது என்பது ரொம்பவும் நல்லது. உடற்பயிற்சி செல்வது ரொம்பவும் நல்லது. அந்த உடற்பயிற்சி செய்தால் தான் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். வாக்கிங் போகணும், கண்டிப்பாக வாக்கிங் செல்ல வேண்டும். ஏன் நம்ம வேலையை நம்ம தான் செஞ்சுக்கணும். யாராவது செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் வயசாயிடுது. எல்லாரும் வந்து நமக்கு எப்படி செய்ய முடியும்? நம்ம கூட பிறந்தவங்களுக்கு வயசாயிருக்கு. அதனால் அவங்களாலேயும் நம்ம வந்து வந்து செய்வாங்க நம்ம எதிர்பார்க்கறது சரியில்லை. பிள்ளைகள் முதியவர்களுக்கு நன்றாக அவங்களால முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். எங்களுக்கு இந்த வயதில் இளமை காலத்தில் கஷ்டப்பட்டாலும் நான் முதிய காலத்தில் தான் பொருளாதார வசதியோடு இருக்கிறேன். அன்னைக்கு எனக்கு ஒரு முப்பது பைசா கொடுத்து காஃபி குடிக்க என்னால் முடியவில்லை. இரண்டு பஸ்கள் பிடித்து நான் வேலைக்கு வரும்பொழுது என்னால் முப்பது பைசா கொடுத்து காஃபி குடிக்க முடியவில்லை. இன்றைக்கு என்னால் முப்பது ரூபா கொடுத்து காப்பி குடிக்க முடிகிறது. ஏழைகளுக்கு நிறைய தானம் பண்ணுறேன். அதில் தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார்கள். அதெல்லாம் நிறைய அன்னதானம் பண்ணுறேன். யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் உடனே செய்கிறேன். இளைஞர்கள் பெரியவர்களுக்கு சொல்கிற அறிவுரையாக நம்ம அவங்களுக்கு சொன்னால் அவங்களுக்கு அதை அவங்களுக்கு கேட்க மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்தி காமிச்சு அந்த வாழ்க்கையை பார்த்து தான் அவங்க புரிஞ்சுக்கணும் ஒழிய, நீ உட்கார வச்சு நீ இப்படி இரு, நாங்கள் அந்த காலத்தில் அப்படி இருந்தோம், போமா வேறு வேலை இல்லை, நீ உங்கள் காலம் வேறு எங்கள் காலம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுவாங்க. அதனால் நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும்ன்றது நாம் இப்போ நான் வந்து கோவிலுக்கு போகிறது, உதவி செய்யறதெல்லாம் என் பேத்தி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுது. இப்போ அந்த அதனுடைய மனசில் வந்து நமக்கு உதவி செய்யணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணுன்ற அந்த எண்ணம் வந்து அவங்க அம்மாட்ட வந்து, அம்மா காசை கொடுமா, நான் ஒரு ஏழைக்கு ஏதாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி கொடுக்குது. அதை நம்ம செய்ய நம்ம நடந்துக்கிறத பார்த்து தான் அவங்க புரிஞ்சுக்கணும். இளைஞர்கள்லாம் இளைஞர்கள்லாம் கொஞ்சம் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும். யாராலும் முடியாதவங்களுக்கு கொஞ்சம் அவங்க உதவி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ என்ன, நான் தனியாக இருக்கேன், நான் தைரியமாக இருக்கேன், அதனால் நான் கவலைப்படலை. இரவு படுக்கும்போது கூட நான் கவலைப்பட போறேன். என்னை சுற்றி முருகர் இருக்கிற எல்லா தெய்வமும் இருக்காங்க, அதனால் எனக்கு கவலை இல்லைன்னு நான் படு. அது மாதிரி எல்லாராலையும் இருக்க முடியாது. அப்போ அவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்க ஏதாவது ஒரு யாராவது ஒரு துணைக்கு ஒரு ஆளையோ ஏதோ பணத்தை பார்க்காம அவங்களுக்கு வச்சு அவங்கள நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. தெரிஞ்ச அளவு என்னுடைய வாழ்க்கை கதையை சொல்லியிருக்கிறேன். நான் வாழும் வரை என் வேலைகளை நானே செய்யும்படி எனக்கு உடல் நலத்தையும் மனநலத்தையும் தைரியத்தையும் கடவுள் அருள வேண்டும் என்று கூறி, பூங்காற்று அன்பர்கள் அனைவரும் உடல் நலத்துடன் இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.